தேசிய நூலக வாரியத்தின் தமிழ் மொழி சேவைகள் வழங்கும் கதை நேர தொகுப்பில் இணைந்திருக்கிறோம். வணக்கம் பிள்ளைகளே, எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். சரி வாங்க, இன்றைய கதை புத்தகம் என்னவென்று பார்க்கலாம். உணவு நேரம். இந்த கதையை எழுதியவங்க ஷேரன் இஸ்மாயில், சித்திரம் வரைந்தவங்க இலியத் சார்டினஸ். என் தாத்தாவின் வாகனம் என்னை எல்லா இடங்களுக்கும் கொண்டு செல்கிறது. பள்ளிக்கு, நூலகத்துக்கு, கடற்கரைக்கு, தாத்தாவுடன் சாப்பிடுவதற்கு, அத்துடன் கேளிக்கையான எல்லா இடங்களுக்கும். தூங்கி எழுந்தால் நான் எப்போதும் புதிய இடத்தில் இருப்பேன். ஏதோ மாயம் போல. நாம் வந்துவிட்டோம். இது ஒரு கோபித்யாம் என்று தாத்தா கூறுகிறார். ருசியான நாசிலமா உணவு இங்கு உள்ளதாம். நான் நாசிலமா உணவோடு பொரித்த முட்டையும் வாங்குகிறேன். நல்ல மணம். மொறுமொறுவென்ற பொரித்த நெத்திலி மீனும் நறுக்கென்ற வெள்ளரி துண்டும் எனக்கு மிக மிக பிடித்திருக்கிறது. நறுக் நறுக் நறுக். தாத்தா அவர் நாசிலமாவுடன் சம்பால் மிளகாய் சாந்தை விரும்பி சாப்பிடுகிறார். ஆனால் அது எனக்கு கொஞ்சம் காரமாக இருக்கிறது. உங்க நாசிலமா எப்படி இருந்தா உங்களுக்கு பிடிக்கும்? நமக்கு ஒன்று பிடிப்பதும் மற்றவர்களுக்கு வேறொன்று பிடிப்பதும் தவறில்லை என்கிறார் தாத்தா. வேற்றுமைதான் மனிதர்களை சுவாரஸ்யமாக்குகிறது என்று அவர் கூறுகிறார். தண்ணீர் தண்ணீர், காரம் தாங்க முடியவில்லை. கோபித்யாம் உதவியாளரை தாத்தா அழைக்கிறார். தயவு செய்து ஒரு ஐஸ் லைச்சி பானம் கொடுங்கள். இது காரத்தை குறைக்க உதவும். என் குறும்பு தங்கமே. நாசிலமா சாப்பிட்டது போதும் என்று நினைக்கிறேன். ரொட்டி பிராட்டா சாப்பிடலாமா? ஒரு முட்டை பிராட்டா, அத்துடன் தொட்டுக்கொள்ள சீனி. நீ இதை ரகசியமாக வைத்துக் கொண்டால் மட்டுமே வாங்கி தருவேன் என்கிறார் தாத்தா. நினைவிருக்கட்டும், வீட்டுக்கு சென்றவுடன் பாட்டி கேட்டால் நீ என்ன சொல்வாய்? நான் சொல்வேன், தாத்தா சாப்பிட்டது மீன் சூப். தாத்தா ஆரோக்கியமான உணவை உட்கொள்ள வேண்டும் என்று பாட்டி கூறுவதால் அவங்க அப்படி சொல்ல போறாங்க. இது நினைவில் இருக்க எனக்கு வெதுவெதுப்பான பாலி பானமும் தேவைப்படுகிறதே. சுவையான பிற்பகல் உணவிற்கு பிறகு எனக்கு தூக்கம் வருகிறது. அந்த வகையில் தாத்தாவின் வாகனம் மாயம் நிறைந்தது. அது என்னை எப்போதுமே தூங்க வைத்து விடுமே.
வணக்கம் என் செல்லங்களே, சாப்பிட்டு விட்டீர்களா? நானே சொல்கிறேனே, இன்று நாசிலமாக் தானே. பாட்டிக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க? அட, பாட்டிக்கு இது எப்படி தெரிந்தது? ஒருவேளை அவரிடமும் மாயம் உள்ளதோ? இதோட இந்த கதை நிறைவடைகிறது. 1000 புத்தகங்களை கொண்ட நூலகத்திற்கு சமம் தாத்தா பாட்டி வாழும் வீடு. உறவுகளை போற்றுவோம், உளமாற மகிழ்வோம். மீண்டும் வேற ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஹர்ஷினி கணபதி.